வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக அத்தனையும் கைகூடும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சிந்தனைகளும் சூத்திரங்களும் ஸ்ரீ அன்னையின் நூல் நூல் தொகுப்பிலிருந்து ஒரு பகுதியை நாம் பார்க்க போகின்றோம். கடவுளின் பார்வையில் அற்பமானது என்று ஒன்றுமே கிடையாது. உன் பார்வைகளில் அற்பமானது என்று ஒன்றும் இல்லாதிருக்க வேண்டும். அவன் ஒரு பேராசை அமைக்க எவ்வளவு தெய்வ சக்தியை ஈடுபடுத்துகின்றானோ அதே அளவு சக்தியை ஒரு கிளிஞ்சற் சிப்பியை உருவாக்குவதிலும் செலவிடுகின்றான். உன்னை பொறுத்தவரை ஆடம்பர வாழ்வு வாழும் திறமையற்ற ஓர் அரசனாக இருப்பதை விட ஒரு நல்ல நல்ல செருப்பு தைப்போனாக இருப்பதே மேல். செயற்கையான திறமையையும் கடன் வாங்கிய பூரணத்தையும் விட உனக்கென ஏற்பட்ட வேலையில் குறைந்த திறமையுடையவனாகவும் குறைந்த அளவில் வெற்றி பெறுபவனாகவும் இருப்பது மேல். செயலின் நோக்கம் அதனால் விளையும் பயனன்று. வெளிப்படுத்துவதிலும் பார்ப்பதிலும் செய்வதிலும் உள்ள கடவுளின் நித்திய ஆனந்தமே நோக்கம். ஒரு செயலின் பெருமை அதன் செயல் பரப்பை பொறுத்த பொறுத்ததல்ல என்பது நன்கு தெரிந்ததே. அது நிறைவும் சூழ்நிலைகளையும் புற நிலைமைகளையோ பொறுத்திருக்கவில்லை. எந்த அளவிற்கு மனப்பூர்வமான நிவேதனத்துடன் அது செய்யப்படுகிறது என்பதையே பொறுத்தது. இறைவன் நீ என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றானோ அதை ஜீவனின் முழுமையாக நிவேதனத்துடன் செய்ய வேண்டும். இது ஒன்றே முக்கியம். செயலின் புறச் செயல் பரப்பு கொஞ்சமும் முக்கியமல்ல. கடவுளின் உலகம் படிப்படியாக முன்னேறுகின்றது. சிறிய குறை நிறைவேற்ற விட்டு சிறிய குறை நிறைவேற்ற விட்டு பெரிய குறை செய்ய முயல்கின்றது. உலகம் முழுவதையும் ஒரே தேசிய இனமாக ஆக்க வேண்டுமானால் சுதந்திரமான தேசிய தன்மையை முதலில் உறுதி செய்ய வேண்டும். ஒரே இரத்தம், மொழி, சமயம் என்ற அடிப்படையில் ஒரு தேசிய இனம் உண்டாக்கப்படுவதில்லை. இவையெல்லாம் முக்கியமான இவையெல்லாம் முக்கியமான உதவிகள், சக்தி வாய்ந்த வாய்ப்புகள் அவ்வளவே. ஆனால் எங்கெல்லாம் குடும்பம் பிணைப்புகளாக கட்டுப்படாத மனித சமுதாயங்கள் தங்களுடைய மூதாதையர்களை பெற்ற பொதுவான சம்பத்தை பாதுகாப்பதற்கு ஒரே உள் உள்ளுணர்ச்சியிலும் ஆர்வத்திலும் ஒன்றாக இணைந்துள்ளார்களோ அங்கெல்லாம் ஒரு தேசிய இனம் தோன்றி விட்டது. தேசிய தன்மை என்பது முன்னேறி செல்லும். அதாவது வயதானவர்களை எங்கெல்லாம் அவங்கள பா பராமரித்து பாதுகாக்கின்றார்களோ, மூதாதையர், மூதாதையர்னா மு முன்னோர்கள், அவங்கள வந்து அவங்கள எப்படி வந்து பாதுகாப்பதற்காக ஒரே உள்ளுணர்ச்சியிலும் ஆர்வத்திலும் ஒன்றாக இணைந்துள்ளார்களோ அங்கெல்லாம் ஒரு தேசிய இனம் தோன்றுகிறது. தேசிய இனம் தன்மை என்பது முன்னேறி செல்லும் கடவுள் குடும்பம் என்னும் படியை தாண்டி தாண்டி எடுத்து வைக்கும் தாவு அடி. ஒரு தேசிய இனம் பிறப்பதற்கு முன் குலம், இனம் இவற்றின் மீதுள்ள பற்று பலவீனமடைய வேண்டும் அல்லது அழிந்து விட வேண்டும். இவ்வாறு இவ்வாறு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். ஸ்ரீ அரவிந்தர் எல்லா நாடுகளுக்கும் இணைந்து இறுதியில் மனித இன ஒருமைக்கு ஒருமைக்கு இட்டுச் செல்லக்கூடிய பெரிய அரசியல் ரகசியத்தை நமக்கு வெளியிடுகிறார். குடும்ப, தேசிய இனம், மனித இனம் இவை தனித்த ஒருமையிலிருந்து கூட்டொருமைக்கு செல்லும் விஷ்ணுவின் மூன்று அடிகள். முதலாவது நிறைவேறி விட்டது. இரண்டாவது பூரணப்படுத்த முயன்று கொண்டிருக்கின்றோம். மூன்றாவதை அடைய கை நீண்டு நீட்டிக் கொண்டிருக்கிறோம். முதல் முயற்சி ஏற்கனவே தொடங்கிவிட்டது. மனித இனத்தின் இப்பொழுதுள்ள இப்பொழுதுள்ள ஒழுக்க பண்பை கொண்டு ஆரோக்கியமான நிலை நிலைத்து நிற்கக்கூடிய மனித இன ஒருமை சாத்தியமில்லை. ஆனால் தீவிரமான ஆர்வமும் தளராத முயற்சியும் இருந்தால் தற்காலிகமான இந்த லட்சியத்தை நெருங்கிய ஒரு நிலையை அடைவது சாத்தியமே. இடைவிடாது அப்படி நெருங்கிய நிலைகளை அடைவதன் மூலம் அரைகுறையான சிக்திகன் சிக்திகன் மூலமும் தற்காலிக வெற்றிகன் மூலமும் இயற்கை முன்னேறுகிறதா. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் முன் அறிவித்திருப்பது போல காரியம் வேகமாக நடந்து வருகின்றன. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நுண் துலத்தில் வேலை செய்ய தொடங்கியதிலிருந்து மனித இனத்தின் நிலைமை பெருமளவு மாறியிருக்கிறது. மனித இன ஒற்றுமை என்னும் கருத்து அதிகமாக முன்னேறியிருக்கிறது. அதனால் பே அது அதிகமான பேரால் புரிந்து கொள்ளப்படுகிறது. பார்த்து பின்பற்றுதல் சில சமயங்களில் நல்ல பயிற்சி கப்பலாக இருக்கிறது. ஆனால் ஒரு நாளும் அதில் கப்பல் படைத்தலைவனின் கொடி பறக்காது. வெற்றிகரமான பிறரை பார்த்து அப்படியே செய்கிறவர்களின் கூட்டத்தை சேர்ந்தவனாக இழப்பதை விட தூக்கு போட்டு கொள்ளலாம் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். அவதார புருஷனாக ராமர் ராமன் வாலியை கொலை செய்தது, சாட்சாத் பகவானான கிருஷ்ணன் தனது நாட்டின் விடுதலைக்காக கொடுங்கோலான அவனுடைய மாமன் கம்சனை கொன்றது கொன்றது நன்மையானதா தீமையானதா என்று யாரால் சொல்ல முடியும்? ஆனால் இதை நம்மால் உணர முடி முடிகிறது. அவர்கள் தெய்வீக முறையில் செயல்பட்டனர். இது நன்மை தீமை பற்றிய கருத்துக்கள் எல்லாம் இல்லை, முற்றிலும் மனித உணர்வை சார்ந்தவை. இறைவனது பார்வையில் அவற்றிற்கு எவ்வித மதிப்பும் இல்லை என்பதை மிகுந்த நாகரிக நலத்துடன் சொல் சொல்வதாகும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூறப்பட்டிருப்பதாவது, மனிதர்களுடைய ஒற்றுமை, ஜாதி மதம் பேதம் என்று அனைத்து தேசிய மக்களும் அனைத்து உலக மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இந்த பதிவின் மூலம் வலியுறுத்துகிறார். நன்றி.